Hi friends, welcome to Al Safa channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோட்டல் ஸ்டைல் தந்தூரி சிக்கன் வீட்டிலையே செய்ய போகிறோங்க. வீட்டில் உள்ள மசாலா வச்சு ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் தந்தூரி சிக்கன் வீட்டில் எப்படி செய்யலான்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் ஈஸியாக வந்து சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் தந்தூரி சிக்கன் ரொம்பவே டேஸ்ட்டாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். தந்தூரி சிக்கன் பண்ணுறதுக்கு நான் 2 லெக் பீஸை எடுத்திருக்கேன். கடையிலேயே லெக் பீஸை கீரல் போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்ட பிறகு மசாலாவை செக்க ஆரம்பிச்சிடலாம். 2 லெக் பீஸுக்கு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். ஒரு மூடியுமே வினிகருமே சேர்த்துக்கிடலாம். அரை எலுமிச்சப்பழம் ஜூஸுமே பிழிஞ்சு சிக்கனில் ஊற்றிட்ட பிறகு சிக்கனுக்கு தேவையான அளவு சால்ட்டுமே சேர்த்துக்கிடலாம். சிக்கன் 65 மசாலா வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு கரம் மசாலா தூள் 1.5 ஸ்பூனே சேர்த்துக்கிடலாம். இஞ்சி பூண்டு விழுத 2 ஸ்பூனு சேர்த்துக்கிட்டேன். பெருஞ்சீரகத்தூள் அரை ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூனு, காரத்துக்கு வெறும் மிளகாய் தூளுமே சேர்த்துருக்கேன். காஷ்மீரி சில்லி மிளகாய் தூள் கலருக்கு வேண்டி சேர்த்துருக்கேன். நல்ல மிளகுத்தூள், சீரகத்தூள், மஞ்சள் தூளுமே சேர்த்துட்ட பிறகு 3 ஸ்பூனு தயிருமே சேர்த்துக்கிடலாம். ஒரு பிஞ்சு ஃபுட் கலருமே சேர்த்துட்டு சிக்கனை மசாலாவோட நல்லா பெரட்டி எடுத்து வச்சுக்கிடலாங்க. இப்போ சிக்கனில் நல்லா மசாலாவை போட்டு பெரட்டி எடுத்து வச்சாச்சு. ஃப்ரிட்ஜில் 1 மணிலேருந்து 2 மணி வரைக்குமே நல்லா ஊற விட்டுடலாம். 2 மணிக்கு மேலே கழித்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தேன். சிக்கனில் மசாலாலாம் பிடிச்சி ஊறி வேறு லெவலில் ரெடி ஆகிருக்கு சிக்கனெல்லாம். ஒரு ட்ரேக்கு மசாலா தடவி வச்சுருக்க லெக் பீஸ் எல்லாமே எடுத்து வச்சிடலாங்க. சிக்கனில் மசாலாலாம் நல்லா ஊறி வேறு லெவலில் ரெடியாக இருக்கும்போது சிக்கனுங்க மேலே கொஞ்சம் போல் ஆயிலையுமே ஊற்றி விட்டுடலாங்க. ஆயில் ஊற்றாமல் நம்ம ஓடிஜியில் வைக்கும்போது ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆயிலை சிக்கனுக்கு மேலே ஊற்றி ஓவனில் வச்சிங்கனாக்கா கிறிஸ்பியாகவும் ஜூஸியாகவும் வேறு லெவலில் நமக்கு ரெடியாகி வந்துடும். ஏற்கனவே நான் ஓடிஜியை ப்ரீ ஹீட் பண்ணியே வச்சுருந்தேன். இப்போ சிக்கன் வைக்கிறனால 200 டிகிரி செல்சியஸுக்கு 48 செகண்டு வச்சுருக்கேன். இப்போ சிக்கன் எடுத்து உள்ளே வச்சிடலாம், மூடி விட்டுடலாம். சிக்கன் எல்லாம் நல்லா பொரியவும் வாசமும் அடிக்க ஆரம்பிச்சிட்டுங்க. எண்ணெயும் பிரிய ஆரம்பிச்சிட்டு சிக்கன்லேருந்து வாசம் வேறு லெவலில் இருக்குது. ரெஸ்டாரண்ட்டுக்கு போகும்போது கிரில் சிக்கன்னு தந்தூரி சிக்கனு ஸ்மெல்லு நம்ம வீட்லேயே வந்தாச்சுங்க. சூப்பராகவே வீடெல்லாம் தந்தூரி சிக்கனுக்கு ஸ்மெல்லாகவே இருக்குது. நல்லா பொரிஞ்சு வந்துகிட்டே இருக்குது.
டைமும் இப்போ நமக்கு முடிய வரைய ஆயாச்சு. நல்லா தந்தூரியுமே சுட்டுமே வந்தாச்சு. எண்ணெல்லாம் பிரிஞ்சு வேறு லெவலில் தந்தூரி ரெடி ஆயாச்சு. ஓப்பன் பண்ணி எடுத்துடலாங்க. பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறுதுங்க. சூப்பராகவே வந்திருக்கு. மணத்தோட எவ்வளோ ஆயில் வந்து பிரிஞ்சிருக்கு பாருங்கள் சிக்கன்லேருந்து. நான் கொஞ்சம் போல் தான் ஆயிலே ஊற்றியிருந்தேன். இப்போது ரொம்ப சூடாக இருக்குது லெக் பீஸ் எல்லாமே. நான் அதனால தான் கரண்டியை வச்சு திருப்புறேன். ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ள ஜூஸியாகவும் வேறு லெவலில் தந்தூரி வீட்லேயே ரெடி ஆயாச்சு. வீட்டில் செஞ்ச மயானஸோடைய தந்தூரியை சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் எப்படி மயானஸ் செய்யலாங்கிறத நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிடுறேங்க. தந்தூரி பார்க்கும்போதே சாப்பிடணும் போலேயே இருக்குது. மனமும் வேறு லெவலில் இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத உங்கள் கூட நானும் ஷேர் பண்ணிக்கிடுறேன். தந்தூரியை எடுத்துட்டு மயனஸில் ஒரு டிப் பண்ணிட்டு எடுத்து கடிச்சாக்கா வேறு லெவலில் இருக்குங்க. மயனஸோட அந்த சிக்கன் வாயில் கடிப்படும் போது சிக்கன் ஜூஸியாகவும் கிறிஸ்பியாகவும் மயனஸோட மென்று சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி தந்தூரி சிக்கனை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை என் கூட ஷேர் பண்ணிக்கிடுங்க. சிக்கனெல்லாம் பயங்கரமாக சாஃப்டாக ஜூஸியாக சூப்பராகவே வெந்திருந்தது. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.